மேலே ஜோலிக்கும் இப்புஷ்பங்களே கம்ரமான் யோமான் பூக்கள் பூக்கள் வனத்தில் சிங்காரம் பூக்கள் பூக்கள் மாமூரஞ்சிதம் நாங்கள் நந்தவன பூக்கள் பாதிராவில் தூங்குவோம் பகலாய் புறப்படு முன் நாங்கள் எழுந்திருப்போம் மாரத இதழ் மேலே ஜோலிக்கும் இப்புஷ்பங்களே கம்ரமான் யோமான். இந்த பூங்கா எல்லாம் சாமிக்கு வைக்கிற வைக்கிற பூங்கா. இது விதை இல்லாமல் வர பூங்களெல்லாம் சாமிக்கு வைக்கலாம். விதை போட்டு வர்ற இந்த துலுக்க சாமந்தி எல்லாம் சும்மா ஷோக்கு அழகுக்கு தான். இது சாமிக்கு வைக்கக்கூடாது. சாமிக்கு இந்த பூக்களை சாமிக்கு வைக்கக்கூடாது. சும்மா ஷோக்கு வச்சுக்கலாம். ஷோ பூ பார்க்கறதுக்கு அழகுக்கு இது வைக்கலாம். இதெல்லாம் சாமிக்கு வைக்கலாம். இந்த பூக்களெல்லாம் ஜாதி மல்லி, நித்திய கல்யாணி, வாசனை மலர்களெல்லாம் சாமிக்கு வைக்க வேண்டியது. இந்த சாமந்தி இதெல்லாம் சாமிக்கு வைக்கலாம். ரோஸு, மல்லிப்பூ எல்லாம் சாமிக்கு வைக்கலாம். இது சாமிக்கு வைக்கக்கூடாது. விதைங்க போட்டு வர்றது இதெல்லாம் கோழி கொண்டை இதெல்லாம் விதைங்க போட்டு வர்றது இந்த துலுக்க சாமந்தி எல்லாம். அதனால் இதெல்லாம் சாமிக்கு வைக்கக்கூடாது. பூக்களை பார்த்தாலே காலையில் எழுந்து பூக்களை பார்த்தாலே ஒரு அழகு எல்லாம் நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த நாள் ஃபுல்லாக. பூக்கள் இது சா இன்றைக்கி சாமிக்கு வைக்கிறதுக்காக எடுத்திருக்க பூ. இது சும்மா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எடுத்திருக்கிறது. ஜாதி மல்லியெல்லாம் பூக்குது, ஒரு முழம் பூக்கும், அதெல்லாம் சாமிக்கு வைப்போம். மல்லி மல்லி செடி மல்லி காலத்தில் தான் பூக்கும். மற்றதெல்லாம் இந்த ரோஸெல்லாம் எப்பயும் பூத்துன்னு இருக்கும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட விட பூத்துன்னு இருக்கும் ரோஸு. இது செம்பருத்தி, அடுக்கடுக்காக பூக்கும். ஒத்த செம்பருத்தியும் இருக்குது. இது வெள்ளை ஒத்த செம்பருத்தி, வெள்ளை சிகப்பும் இருக்குது. அதெல்லாம் வைக்கலாம் சாமிக்கு. இது தண்ணியில் போட்டு வைக்கலாம். இந்த பூங்களை தண்ணி இருந்ததுன்னா ஒரு ஜாடியில் எப்படி அதில் தண்ணியில் போட்டு வைக்கலாம். மண் ச மண் தொட்டியில் இந்த பூங்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம் இந்த பூங்களை மண் சட்டியில் போட்டு வைக்கலாம். இந்த பூங்களை தண்ணியில் போட்டு வச்சா சாயங்காலம் வரைக்கும் இதுவாக இருக்கும்.